ஆடணும் ஆடணும், ஆடு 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 வேணும், ஆடு ஆடு ஓய் ஆடு வா. நீ ஆடலையா? நீ டேய் ஆடுவா, ஆடணும். அரை கருப்பு பையா வாடா, யார் கருக்க சூடா, அவரசி புட்டு போடா, நீ கருப்பு பையா கருப்பு பேரலகா கண்ணுக்குள்ள நிக்கிறீங்க ஜோரா ஆடணும். சரி வணக்கம். சரி தங்கச்சி என்ன பேர்? சாருண்யா. வீட்டுல சாரு சாருன்னு சினிமா கூப்பிடுவாங்களா? பாத்தீங்கன்னா கண்டுபிடிப்போம், சாத்திரம் பாக்குறாங்க. போன ஜென்மத்துல நீங்க பாம்பு, சரியா இல்லையா?
இல்ல,
அதை எப்படி உங்களுக்கு தெரியும் இல்லையா?
உங்களுக்கு என்ன தெரியும்?
எங்களுக்கு தான் தெரியும், நான் சாத்திரம் பாக்குறேன். போன ஜென்மத்துல நீங்க பாம்பு, அடுத்த ஜென்மத்துல நீங்க கீரி, இந்த ஜென்மத்துல மனுஷனா பிறந்தீங்க. கண்ணை பாத்தீங்களா? லென்ஸ் தானே.
அதுக்கா சொல்றீங்க?
சரி, அதுதான் சொன்னது. ரைட், முதல்ல சாருவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
சரி, எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும். இப்ப ஹீ பர்த்டே என்ன? 21st. வயசு போகுதுன்னு கவலைப்படுறீங்களா? ஓ கவலையா இருக்கு. ஏன் வயசு போகும் தானே, ஆண்டாண்டுக்கு கொண்டு போதான் வேணும். நான் ஜெகா சொல்றேன், நீ
இத அனுப்பின ஆளோட.
ஏ சொன்னாங்களா நான் அனுப்புறேன்னு சொல்லி? இதெல்லாம் எனக்கு பெரிய சர்ப்ரைஸ் ஆகாப்பா. சரி, சாருக்கு முதல்ல காசை கொடுத்துருங்க வேணுமா? ரைட். இப்ப லட்சுமி ராஜன் நிறைய செல்வங்கள் உங்களை வந்து சேரணும்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட பணம் வச்சு கொடுத்து விட்டீங்களா? சரியா? ஹாப்பியா? எங்க போவோம் நாங்க?
ஆ, எங்க போவோம்?
எங்க போவோம்? எங்கேயாவது KFC வேண்டாம். எங்க? அதான்ப்பா காசு கொடுத்தா அந்த காசு எனக்கும் உனக்கும் காணும் தானே, எங்களுக்கு கூட்டி கொண்டு போய் பிரச்சனை இல்லை. மத்தாக்கெல்லாம் புறா இருக்கும். ஓகேயா? உனக்கு எவ்வளவு கிஃப்ட் போடணும் தானே, போமா இல்லையா? ரைட், டீல் டீலா மாறக்கூடாது. சரி, அதே மாதிரி நீ ஒரு கேக் வெட்டி வெட்டிட்டீங்கன்னா நானும் ஒரு கேக் கொடுக்கலாம். அது விடுவோம், ஒரு பட்டர்ஃப்ளை கேக். சரியா?
கலர் சொல்லலையா உங்களுக்கு?
அதான் நான் சொல்லல, அவனுக்கே தெரியாதா? 20% போட்டு பட்டர்ஃப்ளை கேக் கொடுக்குறீங்க. சரியா? பட்டர்ஃப்ளை மாதிரி உங்களை பறக்கட்டான். எப்படி பறக்கட்டான்? அவனை இங்க பறந்து காட்டுங்க. இல்ல சரியா?
அவ வடிவா
இப்ப அப்படித்தானா? இல்ல ஃப்ரீயா இருக்கீங்களா? ஃப்ரீயா இருக்கீங்களா? இல்ல இறுக்கமா இருக்கா வாழ்க்கையெல்லாம்? ஃப்ரீயா இருக்கு. ரைட், பின்னுக்கு பாருங்க, பிங்க் கலர் தான் இருக்கு இல்லையா? இல்ல, அதனாலதான் நாங்க பிங்க் கலர் கேக் கொடுக்குறோம். சரியா? கேக் பிடிச்சிருக்கா? ரைட், இப்ப கேக்கோட சேர்த்து பாத்தீங்கன்னு சொன்னால் பாக்ஸ்ல ஒரு கிஃப்ட் வந்துருக்கு. சரி, அதை எடுத்து கொடுங்க. வேணுங்க. என்னன்னு சொல்லு, கெஸ் பண்ணுவோம். ஆறு ஆற கேட்டது முதல்ல 6 ரூபா கோளாறு. சரி, உடச்சு பாருங்க, உடச்சு பாருங்க. அதுக்கு தான் என்ன, உடச்சு பாருங்க. கெட்டிக்காரியா? சரி, இப்ப என்ன வந்திருக்கு?
சரி.
பொம்மை, அழகான பொம்மை. சரியா?
நீங்களா சொல்லக்கூடாது, அவதான் சொல்லுவா.
ஆமா, பொம்மைனாலே அழகுதான்டா. பெண்களுக்கு பொதுவா பொம்மையில அவ்வளவு ஆர்வம் இருக்கு, பிரியம் இருக்கு. அது இல்லையான்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா இருக்கு, அப்படித்தானே? ரைட், பொம்மை பிடிச்சிருக்கா? என்னடா இது வளைஞ்சிருக்கா?
மிக்கி மவுஸ குடிக்கணும் இல்லையா நீங்க?
மிக்கி மவுஸ் கேக் ஏன்னா இங்க 2-3 மிக்கி மவுஸ் இருக்கா ஆடுறதுக்கு. இந்த ஒண்ணு நிக்குது. சரி, அதனால மிக்கி மவுஸ் பண்றேன் இல்ல, விருந்தாகல நீங்க ஆடுவோம். ரைட், செடி பிடிச்சிருக்கா? சூப்பர். இனிமேல் அதுக்கு நீங்க ரகசியம் சொல்லலாம். ரைட்டு, அம்மாட்ட தங்கச்சிட்ட அக்காட்ட சொல்லாம அவ கிட்ட ரகசியம் சொல்லலாம். ஓ, அப்ப ஏதோ ரகசியம் இருக்கா? ஓ, இருக்கு, ஏதோ இருக்கு.
சொன்னீங்க சொல்ல.
ஓ, சொல்ல சொன்னா ஓமன் சொல்றான். அப்ப ரகசியம் இருந்தா ஓமன் சொல்றீங்க. இருக்கா இல்லையா? இருக்கு, ஆனா இல்ல, இல்ல ஆனா இருக்கு. ரைட், அழகா டெடி. அது உங்களுடைய துன்பங்கள் இன்பங்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணலாம் இல்ல? ஏன்னா மனுஷன் இருக்குல்ல, மனுஷன் சொன்னா சொல்லிடுவாங்க, பேண மாட்டாங்க ரகசியங்கள். ஆனா அது பேணும், நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கும். சரியா? சூப்பர். அடுத்த சாக்லேட் பாஸ்கெட் அதே மாதிரி அதே பண்ணுங்க. இனிப்பான விஷயம் ஆகும். சாரு பிறந்தது, சாரு பிறந்தா பிறந்தானா,
என்ன நீங்க தான் சொல்றீங்க,
சாரு பிறந்ததுக்கு பிறந்தானா அந்த வீட்டுல நிறைய செல்வங்கள் வந்து குவிஞ்சது. அப்படியே
என்ன நீங்க தான் சொல்றீங்க.
இவன் யாரு? இவன் யாரு?
இவர் இந்த கசு
எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, ஒண்ணு பத்தி தான் கேக்குறேன். சரி, ஓகே, சரி, ஓகே, சூப்பர்.
இவத்திரா அங்கிட்ட நிப்பு.
அப்ப சாக்லேட் பாஸ்கெட் பிடிச்சிருக்கா? டன். இப்ப லாஸ்டா ஒரு ஃப்ரேம் இருக்கு, சரியா கெஸ் பண்ணுவா. மேல கொடுத்தாங்க.
எங்க ஆண்டனி அண்ணா, ஆண்டனி அண்ணா, ஆண்டனி அண்ணா.
இல்லை இல்லை இல்ல இல்ல இல்ல, எங்களுக்கு அந்த பேர்ல வேற இல்ல, வேற ஒரு பேர்லாம் வந்தது.
இது ஆண்டனி அண்ணா பேர். வேற என்ன பேர்?
ஆமா, இது ஏலாம் வேற பேர், ஆனா வேற பேர் அண்ணனுக்கு வேற பேர் இருக்கா?
ஆண்டனி தான். ஆண்டனிக்கு வேற என்ன பேர் இருக்கு? ஆண்டனி தான். ஆண்டனி தான் பேர்.
வேற பேர் இல்லையே. வடையை யோசிச்சு பாருங்க,
ஆ?
வடையை யோசிச்சு பாருங்க.
இல்ல.
அதை கொடுங்க பார்க்கட்டும்.
மார்க்கன்.
சரி, வாங்கி ஓப்பன் பண்ணி பாருங்க.
என்னடா இது? ஒரு மனசாட்சி இல்லையாடா?
சரி, அப்ப உங்களுடைய சகோதரர்கள் எல்லாரும் சேர்த்து வரைஞ்சு கொடுத்து விட்டுருக்காங்க. சுட சுட பண்ணதால எங்களால இப்படித்தான் பண்ண முடிஞ்சது. ஏன்னா உங்க ஒண்ணு காலால தான் அடிச்சான், கோமால அடிச்சான். சரியா? அதனால நாங்க ஒண்ணும் செய்ய முடியாது. ரைட், பிடிச்சிருக்கா?
ஓ.
ரைட், அப்ப ஒரு ஆயில் பெயின் கொடுத்து விட்டுருக்கோம், எல்லாரும் இருக்கிற மாதிரி. ஹாப்பியா? உங்களுடைய ஆண்டனி, மார்க் ஆண்டனி அவர் தான் கொடுத்தார். சரியா? சரி, என்ன சொல்ல போறீங்க அண்ணா?
அண்ணாக்கு thank you.
குழப்பம் இல்லாத என்ன இதான் இதுலயே போன்லயே சொல்லிட்டாங்க எல்லாமே, ஓட்டா வாங்கி எல்லாரும் மழை உளறது. அப்ப நான் எப்படி குழப்ப முடியும்? சரி, அதனால நானும் ஒத்துக்கொள்றேன், உங்க அண்ணா தான் கொடுத்தது. எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கட்டாம், பிள்ளை நல்லா வளரட்டாம், நல்லா வளர்க்கட்டாம் எல்லாரையும்.
ஆ,
இப்ப நீங்க தான் வீட்டுல பொறுப்பா
பாப்போம்.
பார்க்கணுமா? ஓ, இனிதான் பார்க்கணுமா?
இனியும் பார்க்கணும்.
இனியும் பார்க்கணும். சரி, ஹாப்பி தான் எல்லாரும். வந்த கிஃப்ட்ல எது ரொம்ப பிடிச்சது?
எல்லாமே பிடிச்சிருக்கு.
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
சொக்குவே.
சாக்லேட் என்ன? அதுதான் ஆட்டை போன பிழைச்சு போச்சு. சரியா, இருக்கட்டும். வாழ்த்துக்கள். அண்ணாக்கா சொல்லுறக்கா?
அண்ணாக்கு நன்றி. அக்காட பிறந்த நாளும் அண்ணா தான் செஞ்சவர். எந்த பிறந்த நாள் இல்ல, அவர் அங்கே இருக்கிறார்.
ஆனா எங்களை நினைக்கிறாங்க தானே? ஏதோ இல்லாட்டிக்கும் வருது இல்லை, எல்லாம் வர வேண்டியது வருது. சரி, எவ்வளோ தானே? சூப்பர். எப்பயும் உங்களோட உறவுகள் நடிக்கட்டும். வாழ்த்துறோம். கடைசியா ஆடுவீங்க, ஒரு பாட்டு பாடுறேன்.
இல்ல, நான் ஆட மாட்டேன்.
ஏ விளாங்க, ஒரு பாட்டு ஆடதான் பண்ணீங்க.
அவ பரதம் ஆடுவா, சந்திரமுகி பாட்டு.
எனக்கா
அப்ப என்ன பாட்டு பாடு? மார்கழி திங்கள் அது உங்களோட பிரச்சனை, நீங்க சொல்லி ஆட வைக்கணும்.
எனக்காக அவர் ஆடுவேன். மதி ஆடு, எனக்கா மதி ஆடு.
யாராவது ஆடத்தான் போகணும்.
சமர் சமர் வருவான்.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கூப்பிட்டு ஆட வைங்க ப்ளீஸ். சரியா?
இந்தா, அல்சன் ஆடு.
ஓகே, ஆடுறாங்க, ஆடுவோம் ஆடுவோம். சில்லோட்ட சிங்கள பெண்ணே சினுங்காதே, சில்லோட்டு வழி இருந்தா ஒதுங்காதே, சில்லோட்ட சிங்கள பெண்ணே சினுங்காதே, சில்லோட்டு வழி இருந்தா ஒதுங்காதே. உண்டாட்டி எனக்கு எனதுதான், மம்மி எனக்கு எனதுதான், உன் எனக்கு எனதுதான், இனிமே லைஃப்ல லெஃப்ட் தான். வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன், வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன். சில்லோட்ட சிங்கள பெண்ணே சினுங்காதே, சில்லோட்டு வழி இருந்தா ஒதுங்காதே.
புட்டிக்க புட்டிக்க கொழுப்பு நிக்குது வேகமா. இது வேற லெவல்ல செஞ்சு வச்ச தேகமா தேகமா. சங்கரண்டா வெட்டி செஞ்ச கண்ணமா. அவ கட்டு நூனை எப்போதுமே மின்னுமா மின்னுமா. தண்ணி குடம் போல இருக்கும் இடுப்பு ஒரு தினுசுதான். கறி கட்ட துடிக்குதம்மா என்னோட இள மனசுதான். அடி சல்வார் போட்ட குயிலே, என் மடியில் வந்த மயிலே, தன்னோட இல்லாமலே பறக்குது இல்ல ரயிலே. பொண்டாட்டி எனக்கு அல்லஜுதான், மம்மி எனக்கு எனக்குதான், உன் எனக்கு கிஃப்ட் தான், இனிமே லைஃப் லிஃப்ட் தான். வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன், வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன். சிலோன சிங்கள பண்ண சினுங்காதே, ஏய் ஏய், சிலோட ரொட்டி இருந்தா அதுங்காதே. ஒரே மாதிரி கொஸ்டின் போடுவார் ஆள் அளவு. தங்கதால செதுக்கி வச்ச ரூபமா, கால் கொலுசிலிருந்து வருவதென்ன ராகமா ராகமா, கைவளையல் குலுக்குது பார் காலமா, இவ நடையழகில் வளையப்பட்டி மேளமா மேளமா, உன்னை தினம் பார்க்கும் போது காய் மனசு கனியுது, தள்ளாட்டு கிழவனுக்கு 10 வயசு குறையுது. அடித்தல்லால கட்டி குயிலே எதிர்த்தி வரும் மயிலே, என்னோட ஆயுள் ரேகை இருக்குது உன் கையிலே. உண்டாட்டி எனக்கு எனர்ஜிதான், மம்மி எனக்கு எனர்ஜிதான், உன் தங்கை எனக்கு கிஃப்ட் தான், இனிமே லைஃப் லிஃப்ட் தான். வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன், வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன். சிலோட்ட சிங்கள பொண்ணு சினுங்காதே, சிலோட்ட ரொட்டி இருந்தா அதுங்காதே. சிலோட்ட சிங்கள பொண்ணு சினுங்காதே, சிலோட்ட ரொட்டி இருந்தா அதுங்காதே. பொண்டாட்டி எனக்கு அலர்ஜிதான், மம்மி எனக்கு எனர்ஜிதான், உன் தங்கை எனக்கு கிஃப்ட் தான், இனிமே லைஃப் லிஃப்ட் தான். வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன், வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன்.